கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் மத்தேயு பதினாலு இருபது. எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். மீதியான துணிக்கைகளை பன்னிரண்டு கூடை நிறைய எடுத்தார்கள். ஆமேன். இந்த சம்பவம் வனாந்தரத்தில் ஜனங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுட்டு போக மனதில்லாமல் இருக்கிறாங்க. அப்போ தான் ஆண்டவர் சொல்கிறாரு சீசருங்கிட்ட, இவர்களுக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு கொடுங்க. சீசர்கள் சொல்கிறாங்க, இது வனாந்தரமான இடம், நேரம் ஆயிடுச்சு, ஜனங்கள் கிராமங்களுக்கு போய் தங்கள் போஜன பதார்த்தங்களை கொள்ளும்படி அவர்களை அனுப்பிவிடுங்கன்னு சொல்கிறாங்க. மறுபடியும் ஆண்டவர் சொல்ல, நீங்களே உங்களுக்கு ஆகாரம் கொடுங்க, போஜனம் கொடுங்க. அப்போ சொல்லும்போது சொல்கிறாங்க, முந்நூறு பணத்துக்கு வாங்கினா கூட போதாதே, அப்போ உங்ககிட்ட என்னதான் இருக்குது? இதுக்கப்புறம் பார்த்தாக்க ஒரு சின்ன பையன்கிட்ட ஐந்து அப்பம் ரெண்டு மீன் இருக்குது, அதை கொண்டு வர சொல்லி ஜபம் பண்ணி ஐம்பது ஐம்பது பேரை உட்கார வைத்து பந்தி விசாரிப்பு செய்ய சொன்னார். புருஷர் மாத்திரம் ஐயாயிரம் பேர் சாப்பிடுவாங்க, சகோதரிகள் கிடையாது, பிள்ளைங்க கிடையாது, வெறும் புருஷர் மாத்திரம் தான் எண்ணிக்கையில் போட்டுருக்கிறாங்க. மீதியான துணிகளை பன்னிரெண்டு கூட நிறைய எடுத்தாங்க. எப்படி சாப்பிட்டாங்கன்னு சொல்லி பார்க்கும்போது தான் வாஸ்தவம் இல்லையா, எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். திருப்தியாக அரைக்குறையாக சாப்பிடல, திருப்தியாக சாப்பிட்டாங்க. கானாவூர் கல்யாணத்தில் கூட திராட்சை ரசத்தை திருப்தியாக குடித்தாங்க. இஸ்ரேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் காடைகள் கேட்டாங்க, கொடுத்தாரு, மூக்கு வழியாக வர அளவுக்கு திருப்தியாக சாப்பிட்டாங்க. ஆகவே நம்முடைய தேவன் திருப்தியாய் கொடுக்கிற தேவன். எந்த காரியமானாலும் அவர் திருப்தியாக கொடுத்து அழகு பார்க்கிற தேவன். ஆகவே நாம் திருப்தியாக கொடுக்கிற ஆண்டவரை விட்டு விடாதபடிக்கு அவருடைய கரத்தை பிடிச்சு கொண்டு ஒவ்வொரு நாளும் அவருடைய பாதையிலே நடப்போம். நம்முடைய வாழ்க்கையில கூட மீதியான துணிக்கைகளை எடுக்க முடியாது செய்வார். செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு வெற்றி நடைபோட உதவி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.